அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இன்றைக்கு நடைபெற்ற pgtrb தேர்வினுடைய தமிழ் தகுதி தேர்விற்கான அசல் வினாத்தாள்பா, அதற்குரிய விடைகள் என்ன என்று காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, நெய்தல் நிலத்தவர் வாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு எது? குழல் மீன் கறி. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டு எழுதப்பட்ட நூல். கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலர் பலாம் மலர். அகவற்பாவுக்கு பொருந்தாத நூல் நாலடியார். அது வெண்பாவால் இயற்றப்பெற்ற நூல். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவன் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். உந்துவலி கிளர்ந்த ஊழி ஊழ்வழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியொடு. இது பார்த்தோம்னா பண்பு தொகை கேட்டிருக்கின்றார்கள். சரியான விடை செந்தி, செம்மை குட்டல் தீ. அடுத்ததாக பொறுத்துக. காலக்கணிதம், மேகம், காசிகாண்டம், பரிபாடல். கீரந்தையார், அதிவீரராம பாண்டியன், கண்ணதாசன், நாகூர் ரூமி. காலக்கணிதம் கண்ணதாசன் 1. அடுத்ததாக அதாவது இந்த விடை வருகின்றது. இப்ப அடுத்து மேகம் நாகூர் ரூமி, காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியன் 3, பரிபாடல் கீரந்தையார் 4. மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது இட வழுவமைதி. பொறுத்துக. வீசுத்தென்றல், நன்மொழி, அண்ணன் தம்பி, சாரை பாம்பு. பண்புத்தொகை, உண்மைத்தொகை, இருவேரெட்டு பண்புத்தொகை, வினைத்தொகை. வீசு தென்றல் வினைத்தொகை 1. அடுத்து நன்மொழி பண்புத்தொகை 2, அண்ணன் தம்பி உம்மைத்தொகை. அடுத்து சாரை பாம்பு இருபேரெட்டு பண்பு தொகை. அப்ப விடை பார்த்தோமானால் 4 1 2 3 என்று அமைகின்றது. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி மின்னிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் இவ்வடிகளில் பாண்டியனை குறிப்பின்ற சொல் எது? மீனவன். 12வது வினா, வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு எது? வரலாற்று புதினம். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிபொருளுக்குரிய திணை எது? நெய்தல்.
இல் நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருள். அப்ப நுழைகின்ற என்கின்ற பொருள், கதிர் என்றால் சூரியன் என்னும் பொருள். எனவே இல்லத்துக்குள் நுழைகின்ற கதிரவனின் ஒளிக்கற்றை. கால வழுவமைதியை தேர்க. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டது? மேரி மெக்லியோட் பெத்யூன். கூற்று 1. வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகை அரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வர். நல்லா கவனிங்க, வெற்றி பெற்றவன் சூடுவது வாகைப்பூ, வலிமை நிலைநாட்ட போரிடுவது தும்பைப்பூ. இரண்டுமே மாற்றி கூறியிருக்கின்றார்கள். எனவே கூற்று 1, 2 இரண்டும் தவறு என்பது சரியான விடை. ஏற்பாடு என்பது ஞாயிறு மறைகின்ற நேரம். எல் என்றால் ஞாயிறு. இலையின் பெயரை குறிக்காத சொல் எது? கழை. கழை என்றால் மூங்கில். அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடான் திணை. வேம்பு, ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் விதை. கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா தூக்கு மேடையினுடைய நாடக பாராட்டு விழா. நடிகர் எம்.ஆர். ராதா அவர்கள் கொடுத்த பெயர். இக்கால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. எதிர்மறை தொழில் பெயர் நடவாமை. விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். இரண்டு கூற்றுகள். ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும். இதில் கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு என்பது சரியான விடை. பொதுமொழியை தேர்க. வேங்கை. தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். பாவலர் ஏறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. ஆக இன்றைக்கு நடைபெற்ற தமிழ் தகுதி தேர்வு அதற்கான PGTRB வினாத்தாளும் விடைகளும் பார்த்தோம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.